யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் சமூகத்திற்காக பல்வேறு துயரங்களை அனுபவித்த மக்களின் துயரம் இன்னும் துடைக்கப்படவில்லை. அதற்கு மட்டக்களப்பு குறிஞ்சாமுனையைச் சேர்ந்த தெய்வேந்திரன் சதாலட்சுமியின் வாழ்க்கையும் சிறந்த எடுத்துக்காட்டாகும். முன்னாள் போராளியான மட்டக்களப்பு பிள்ளையாரடி குறிஞ்சாமுனையை சேர்ந்த இருபத்தாறு வயதான தெய்வேந்திரன் சதாலட்சுமி இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது கிளிநொச்சி முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் சரணடைந்தார். அதன் பின்னர் வவுனியா பூந்தோட்ட புனர்வாழ்வு முகாமில் புனர்வாழ்வு பெற்ற இவர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். எனினும் புனர்வாழ்வின் பின்னர் சமூகமயப்படுத்தப்பட்ட இவர் தொடர்பில் அதிகாரிகள் கவனம் செலுத்தாமை கவலைக்குரிய விடயமாகும். முழுமை பெறாத வீட்டு திட்டத்தில் வாழும் இந்த குடும்பத்திற்கு புனர்வாழ்வு பெற்று ஆறு வருடங்கள் கடந்துள்ள போதிலும் அரசாங்கத்தின் மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்படவில்லை.
புனர்வாழ்வு பெற்று வர எங்களுக்கு உதவி செய்வேன் நிறைய சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு உதவியும் செய்யல. மூன்று பிள்ளைகளோட கஷ்டப்படுறேன். அரசாங்கம், புதிய அரசாங்கம் நீங்க தான் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்.
சதாலட்சுமிக்கு மூன்று குழந்தைகள் உள்ள போதிலும் கணவனின் கூலி தொழில் மூலம் கிடைக்கும் சிறிய வருமானம் மூலம் இந்த குடும்பத்தின் நாட்கள் நகர்கின்றன. யுத்தத்தின் போது செல்வீச்சில் இவர் தன்னுடைய தாயையும் இழந்துள்ளார். நிரந்தரமாக வருமானத்தை பெறும் வகையில் சுயதொழில் ஒன்றை மேற்கொள்வதற்கு அல்லது நிரந்தர தொழில் ஒன்றை வழங்க வேண்டும் என்பதே முன்னாள் போராளியான சதாலட்சுமியின் கோரிக்கையாகும்.